முன்னொரு காலத்தில் ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்தாள். அவள் பகலெல்லாம் நோன்பு நோற்கக்கூடியவளாக, இரவெல்லாம் இறைவனை நின்று வணங்கக்கூடியவளாக வாழ்ந்து வந்தாள். அவளுடைய வீட்டிலே ஒரு பூனைக்குட்டியை அவள் வளர்த்து வந்தாள். அவள் ஒரு நாள் அந்த பூனையை கட்டிவிட்டாள், அதற்கு தண்டனை கொடுப்பதற்காக. அதற்கு இரை தேடி உண்பதற்கு அவள் அதற்கு வழியமைக்கவில்லை, உணவளிக்கவும் இல்லை. பாவம், அந்த பூனை பசியினாலும் தாகத்தினாலுமே செத்து விட்டது. இந்த செய்தி அல்லாவுக்கு மிகவும் கோபத்தை உண்டு பண்ணியது. தன்னுடைய படைப்பினங்களில் ஒரு படைப்பாகிய பூனையை சாகடித்ததற்காக அந்த பெண்ணை அல்லாஹ் நரகத்தில் நுழைவிக்கச் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய மேற்படி சம்பவம் நிகழ்ந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.